வணக்கம். திமுகவோட துணை பொதுச் செயலாளர் பொன்முடி சர்ச்சையா பேசி அவரோட பதவி பறிக்கப்பட்டுச்சு. அந்த பதவியில திருச்சி சிவாவை அமர்த்தினாங்க. அந்த trichy siva அவர் சர்ச்சையா பேசி இப்ப மாட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன சர்ச்சையா பேசான்னு கேட்டீங்கன்னா, பெருந்தலைவர் காமராசர் குறித்து இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லியிருக்காரு. காமராசருக்கு வந்து ஏசி இல்லாம தூங்க முடியாது, குளிரூட்டி இல்லாம அவரால் தூங்க முடியாது, உடம்புல வந்து ஒவ்வாமை வந்துடும், அலர்ஜி வந்துடும். அதனால காமராசர் தங்கக்கூடிய விடுதிகள்ல கருணாநிதி அவருக்காக குளிரூட்டி போட்டு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம எமர்ஜென்சி காலத்துல, அவசர நிலை காலத்துல வந்து இந்திரா காந்தியால காமராசரை வந்து கைது செய்யப்படக்கூடாதுங்கிறதுனால காமராசரை வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளில போகாம பாத்துக்கிட்டாரு. அவ்வளவு அக்கறையோடு இருந்தாரு. அதனாலதான் காமராசரை வந்து இறக்குற தருணத்துல தனது கடைசி பொழுதுகள்ல கருணாநிதியோட கையை பிடிச்சு உங்களாலதான் இந்த நாட்டையும் இந்த ஜனநாயகத்தையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு மனமுருகி நெகிழ்ந்து சொன்னாரு அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காப்புல இஷ்டத்துக்கு trichy siva. இதுல காமராசர் குளிரூட்டியை பயன்படுத்தாரா இல்லையா அப்படிங்கிற தொடர்பான இந்த வாத பிரதிவாதங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை காமராசர் குளிரூட்டியை பயன்படுத்தியிருந்தா கூட அது தவறோ குற்றமோ அபத்தமோ எதுவுமே இல்லை. ஆனா இந்த சொல்ற அந்த தொடி இருக்கு பாருங்க, அந்த பாணி இருக்கு பாருங்க, என்னமோ காமராசரே இவர் தான் வாழ வச்சது போல அவரை வந்து இந்திரா காந்தி கைதிலிருந்து காப்பாத்தினது கருணாநிதி தான். அவர் tamilnadu முழுக்க அந்த விடுதிகள்ல தங்குறப்ப குளிரூட்டி போட்டு அவரை பாதுகாத்தது கருணாநிதி தான். கருணாநிதியை ஏத்தி காமராசரை மட்டம் தட்டு விதமாக, காமராசரோட புகழை வந்து குறைக்கும் விதமாக trichy siva பேசியிருக்கார். இது ஒரு பக்கம்னா, அந்த பக்கம் கருணாநிதியோட கையை பிடிச்சுக்கிட்டு காமராசர் மனமுருகி சொன்னதா சொல்றாருல, அது எங்கெங்க இருக்குது? எந்த புத்தகத்துல இருக்கு? இல்ல காங்கிரஸை சேர்ந்த கோபண்ணா எழுதிய புத்தகமா? இல்ல ஐயா பழ நெடுமாறன் எழுதிய புத்தகமா? இல்ல அவரோட வாழ்க்கை வரலாறை யாராவது எழுதி அங்கேருந்து படிச்சாங்களா? அது எங்க இருக்கு? காமராசர் எப்படி இறந்தாருங்கிறது ஊருக்கே தெரியும். காமராசருங்கிற அந்த அந்த படத்திலே வந்திருக்கும். நல்ல நடமாட்டமா இருப்பாரு. திடீர்னு ஒரு இரவுல வந்து உறங்க போவாரு. அவரோட உதவியாளர் வைரவனை நோக்கி, வைரவா விளக்கு அணைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுவாரு. காலையில எந்திரிச்சு பாக்குறப்ப காமராசர் இறந்துருவார். அவர் மரணம்ங்கிறது எதிர்பார்க்காத ஒண்ணு, திடீர்னு வாய்க்கப்பட்டது. அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா கிடந்து, அப்ப எல்லோரும் சந்திக்க வந்து, கருணாநிதி சந்திக்க வந்து, கருணாநிதி காமராசரும் அப்படி தனிமையில பேசுறப்ப, தான் இறக்க போறோம், இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் கருணாநிதி தான் காப்பாற்றணும் அப்படின்னு இவர் சொன்னது போல இல்லாத ஒன்ன வந்து அளந்து விட்டுருக்காப்புல trichy siva. இது எவ்வளவு பெரிய வரலாற்று புரட்டு, வரலாற்று புனைவு, எவ்வளவு பெரிய திரிவாதம்.
இந்த அயோக்கியத்தனத்தை எப்படி நம்மளால சகித்துக் கொள்ள முடியும்? இவங்க சொல்றது எல்லாமே பொய். வரலாறுகிற பேர்ல வாய்க்கு வந்து அடிச்சு விடுவாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றது, காமராசர் ஆட்சியே திராவிட மாடல் ஆட்சி தான். ஏன்னா காமராசருக்கு எல்லாமே சொன்னது வந்து பெரியார் தான். பெரியார் வழி தான் காமராசர் ஆண்டாரு. அப்ப காமராசர் ஆட்சியே திராவிட ஆட்சி தான், அதை கழிச்சுட்டு பார்க்க முடியாது அப்படின்னு இந்த பக்கம் ஒரு உருட்டு. அந்த பக்கம் இப்ப செல்வ பெருந்தகை ஒரு 7-8 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். செல்வ பெருந்தகை வந்து திமுகவோட ஆட்சி, ஸ்டாலின் கொடுக்கிற ஆட்சியே காமராசர் ஆட்சி தாங்க, பெரிய மாறுபாடு இல்லைங்க அப்படின்னு அப்படி ஒரு உருட்டு. இந்த நிலத்துல ஒரு தமிழன் வந்து ஒரு ஒப்பற்ற மகத்தான ஆட்சியை கொடுத்தாருன்னா அது பெருந்தலைவர் காமராசர் தான். 1954ல இருந்து 1963 வரைக்கும் 9 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டாரு பெருந்தலைவர் காமராசர். அந்த காலத்துல தான் tamilnadu பொற்காலமாக திகழ்ந்தது. காமராசர் வந்து இப்படி ஒரு தலைவன் வந்து எளிமையும் உண்மையும் நேர்மையும் இருக்க முடியுமா அப்படின்னு நாம சிந்திக்கிற அளவுக்கு, வியக்கிற அளவுக்கு அவ்வளவு நேர்மையோடு வாழ்ந்தார். காமராசர் நேர்மையோடு இருந்தாங்கிற செய்தி எல்லாருக்கும் தெரியும். காமராசர் பக்கத்துல இருந்த ஆட்களும் நேர்மையோடு தான் இருந்தாங்க. காமராசருக்கு வந்து பிள்ளை குட்டிகள் இல்லை. அவர் வந்து நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. சுதந்திரம் பெற தாமதமாகுது, அப்படியே வாழ்ந்துடுறாரு. வாழ்ந்த பிறகு இனிமே அதுக்கு திருமணம், நாட்டுக்காக வாழ்ந்து இறந்து போவோம் அப்படிங்கிற முடிவுக்கு போறாரு. அதே போல வந்து தன் தாயை வந்து தன்னோடு சேர்த்துக்கல. தாய் வந்து விருதுநகர்ல இருந்தாங்க, காமராசர் சென்னையில் இருந்தார். தாயையும் தங்கையும் தன்னோடு சேர்த்துக்கல. முற்றும் துறந்த துறவிகள் ஆதிசங்கரர், பட்டினத்தார் கூட தாயோடு கொண்டிருந்த உறவையும் அன்பு பிணைப்பையும் வந்து ஒருபோதும் அவங்க தள்ளி வைக்கல. ஆனா காமராசர் வந்து தாயோடு கொண்டிருந்த அந்த அன்பையும் பிணைப்பையும் கூட தள்ளி வச்சு தன் மக்களுக்கு தாய் போல சேவையாற்றினார். ஏன்னா தாயை வந்து பக்கத்துல சேர்த்துக்கிட்டோம்னா, அம்மாவை பக்கத்துல வீட்டுல வச்சுக்கிட்டோம்னா, அம்மாவை பாக்குறேன் தங்கச்சியை பார்க்க வர்றேன்னு சொந்தக்காரன் உள்ள வருவான். உள்ள வந்து வீட்டுக்கு வந்து அலைபேசி எடுத்து போடுவான். அப்ப அதிகார தவறா பயன்படுத்துவான். அப்ப தேவையற்ற சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முற்றுமுழுதாக தவிர்த்தார். தான் தாய்க்கு வந்து ஒரு தண்ணீர் இணைப்பை வந்து போட்டு கொடுத்துட்றாங்க விருதுநகர்ல. அப்ப காமராசர் பார்த்துட்டு சத்தம் போடுறாரு, எல்லா தாயும் போய் வீதியில தண்ணி பிடிக்கிறப்ப உனக்கு மட்டும் எதுக்கு தண்ணீர் இணைப்பு, இதை அகற்றுங்கிறார். ஒரு காமராசர் வந்து ஒரு நாட்டோட முதலமைச்சர், முதலமைச்சரோட தாயும் தங்கையும் வீதியில போய் தண்ணி பிடிச்சாங்கன்னா அந்த காட்சி நம்மளால கற்பனை பண்ண முடியுதா? எப்படிப்பட்ட ஒரு தலைவர். இன்னைக்கு வந்து திமுகவோட ஆட்சியில, அதிமுகவோட ஆட்சியில கவுன்சிலர் புருஷன் பண்ற அட்டுழியம் தாங்க முடியல. நான் கவுன்சிலர் புருஷன் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு அந்த பாடுபடுத்துறேன். ஆனா அன்னைக்கு காமராசர் வந்து அவ்வளவு தனக்குன்னு எந்த சொத்துமே அவர் சேர்த்துக்கல. வாடகை வீட்டுல வாழ்ந்தாரு. ரேஷன் அரிசியை சாப்பிட்டாரு. ரேஷன் அரிசினா இன்னைக்கு இருக்கிறது போல இல்லை. அன்னைக்கு வந்து வீச்சம் எடுக்கும், நாற்றம் எடுக்கும். அந்த நாற்றம் போகணுங்கிறதுக்காக ஒரு 2 சொட்டு 3 சொட்டு நெய்யை மட்டும் ஊத்திக்கிட்டு அப்படி சாப்பிடுவாராம். அப்படிப்பட்ட தலைவன். அந்த தலைவனை பார்த்து சொல்றப்ப காமராசர் இறந்து போனாரு, காமராசர் இறந்து போனாரு. இறந்து போன பிறகு அவரோட வாகனத்தை வந்து கட்சி எடுத்துக்கிச்சு. அவர் வாழ்ந்த வீட்டை வந்து உரிமையாளர் எடுத்துக்கிட்டாரு. அவர் உடலை வந்து நெருப்பு எடுத்துக்கிச்சு. ஆனா காமராசங்கிற அந்த மகத்தான தலைவனை வந்து வரலாறு எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல கவியரசு கண்ணதாசன் வந்து அவரை பத்தி பாட்டு பாடுறாரு. தங்கமே தன்பொதிகை சாரலே, தங்கமே தன்பொதிகை சாரலே, தன்னிலவே சிங்கமே என்று அழைத்து சீராட்டு தாய் தவிர சொந்தம் என்று எதுவும் இல்லை. சீராட்டு தாய் தவிர சொந்தம் என்று எதுவும் இல்லை. மனைவியும் இல்லை, துணையும் இல்லை. தூய மணிமண்டபங்கள் தோட்டங்கள் எதுவும் இல்லை. கொடநாடு தோட்டம் இல்லை, போயஸ் தோட்டம் இல்லை. ஆண்டிகையில் ஓடி இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே காமராசு அப்படின்னு பாடுறாரு. பிச்சை எடுக்கக்கூடிய ஆண்டி கூட, பிச்சைக்காரன் கூட ஓட்ட வச்சிருப்பான் சொத்தா. ஆனா எந்த சொத்தும் இல்லாம இறந்து போனியே காமராசு அப்படின்னு பாடினார் கவியரசு கண்ணதாசன். அந்த காமராசரை கொச்சைப்படுத்தி கேவலமாக அன்றைக்கு பரப்புரை செஞ்சது இதே கேடுகட்ட திமுக. முரசொலியோட கடந்த கால இதழ்கள் வந்து இணையத்துல இருக்கு, தேடி பாருங்க. அதுல வந்து இந்த கேலி சித்திரம் போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கேலி சித்திரமும் காமராசரை அவ்வளவு கொச்சைப்படுத்தி, காமராசரை வந்து ஒரு நாய் போல உருவகப்படுத்தி, காமராசரை மிக மோசமா சித்தரிச்சு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலமாக கேலி சித்திரம் போட்டது இந்த கேடுகட்ட திமுக. இந்த கேடுகட்ட திமுக தான் அந்த வேலை செஞ்சுச்சு. அதே போல கருவாட்டுக்காரி மகன் முதல்ல வெளிநாட்டுக்கு வந்து, முதல்ல வெளிநாட்டுக்கு வந்து எருமத்தோலை ஏற்றுமதி பண்ணுவாங்க. இப்ப எருமையே ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் சொல்ல முடியாத அளவுக்கு காமராசரை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி, காமராசர் கோடி கணக்கா சொத்து இருக்குது, அவர் வந்து பெரிய பங்களாவில வாழ்றாரு, அப்புறம் காமராசர் வந்து சுவிஸ் வங்கியில வந்து பணம் போட்டு வச்சிருக்காரு, இப்படி எல்லா கதையும் சொன்னது திமுக தான். இப்ப இந்த விவகாரத்திலையும் பாத்தீங்களா, காமராசரோட பிம்பம் உடைஞ்சிருச்சு, காமராசருங்கிற நெடுநாள் பர்னிச்சர் வந்து உடைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கொண்டாடுறவன் யாருன்னு பார்த்தா திமுக காரன் தான். ஏன்னா திமுக காரனுக்கு வந்து யாரும் உண்மையா நேர்மையா இருக்கக்கூடாது, கருணாநிதி மாதிரி எல்லாரும் இருக்கணும். திருட்டு பயலா முள்ள மாதிரியா முடிச்சவையா இருக்கணும். அப்ப தான் தலைவன் யோக்கியம் இல்லைங்கிறப்ப எல்லாரையும் தப்பா சித்தரிக்கணும். அதுக்கு தான் திமுக காரன் வேலை பார்ப்பேன். கிஷோர் கேசாமி, நண்பர் கிஷோர் கேசாமி போட்டிருந்தாரு, கருணாநிதி வந்து காமராசரை சந்திக்க வாய்ப்பே இல்லை.
அதுக்கு அவர் போட்டிருக்காரு, என்ன கடைசியில காமராசர் இருக்கிறப்ப அவர் பையில 120 ரூபா பணம் இருந்துச்சு, அதனால காமராசரை கருணாநிதி சந்திக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னாரு. என்ன சொல்ல வர்றாரு எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அவர் ஆட்சி காலத்துலாங்க எல்லா சாதனையும். அவர் வந்து எல்லை பிரிப்பின் போது அலட்சியமா இருந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. ஆனா பெருந்தலைவரின் நிழலில், பெருந்தலைவரின் நிழலில் அப்படிங்கிற ஐயா பழநெடுமாறனோட புத்தகம், இந்த புத்தகத்தை படிக்கிறப்ப அதுல எல்லை பிரிப்புல வந்து காமராசர் வந்து அலட்சியமா இல்லை, இங்க சொல்லப்படுறது போல அவர் வந்து அதை சர்வசாதமா விட்டுலாம் தரல, அவர் உறுதியா நின்னாரு. ஓசூரை வந்து கேட்டப்ப அதை கொடுக்க மாட்டேன்னாரு அப்படின்னு எழுதியிருக்காரு. அதே போல இன்னொரு செய்தியை சொல்றாரு காமராசர் குறித்து ஐயா நெடுமாறன். என்னன்னா, காமராசர் இருக்கிற வரைக்கும் அண்டை மாநிலங்கள்ல நீர் சிக்கல் இல்லை. காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு அப்படின்னு அண்டை மாநிலங்களோடு இன்னைக்கு நீர் சிக்கல் இருக்கு, நதிநீர் உரிமை பிரச்சனை இருக்கு. ஆனா காமராசர் இருக்கிறப்ப எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னு பதிவு பண்றாரு. அந்த பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் எப்படி செயல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு ஐயா நெடுமாறன் எழுதுறாங்க. அந்த திட்டம் செயல்படுத்தப்படுற சமயத்துல கேரளாவோட கடுமையான எதிர்ப்பு. அன்னைக்கு வந்து கேரளாவோட முதலமைச்சரா வந்து நம்பூதிரி பாட்டு இருந்தாரு, கேரளாவோட பாசனத்துறை அமைச்சரா VR Krishna Iyer இருந்தாரு. இந்த திட்டத்தை செயல்படுத்த வந்து VR Krishna Iyer முன்வந்த போது கேரளாவோட கடும் எதிர்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்ப்பை பூரா சமாதானப்படுத்தி அந்த ஆழியார் திட்டத்தை, அந்த பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த துணை நின்னது காமராசர் தான். அந்த திட்டம் வந்து அமலாக்கம் செய்யப்பட்டு 2-3 கட்டங்களாக பணி நடக்கிறப்ப ஆட்சி மாறிடுது. ஆட்சி மாறின பிறகு அங்க சிக்கல் பண்றாங்க. அப்ப சிக்கல் பண்றப்ப மறுபடியும் தலையிட்டு இந்த பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை வந்து செயலாக்கம் பண்றதுக்கு காமராசர் வந்து முயற்சிகளை மேற்கொள்றாரு. கடைசியில அன்னைக்கு முதலமைச்சர் இருந்தவர்கிட்ட வந்து பேச்சு முடிச்ச உடனே என்ன எல்லாம் சரிதானே அப்படின்னு காமராசர் கேட்டாராம். அன்னைக்கு முதலமைச்சர் இருந்த அவர் பேர் வந்து கோவிந்த பனம்பள்ளி கோவிந்த மன்னன்ட்டு கேட்ட உடனே அவர் எழுந்துச்சுன்னு சரிதாங்க அப்படின்னாராம். அதே போல வந்து புள்ளம்பாடி கால்வாய் திட்டம், இங்க ஸ்ரீரங்கம் பக்கம் வந்து அந்த காவிரி இதுல வந்து கால்வாய் வெட்டுற திட்டம், அதுல வந்து காவிரி ஓடக்கூடிய பகுதியில வந்து கால்வாய் வெட்டக்கூடாது அப்படின்னு அன்னை கர்நாடகத்தை சேர்ந்த முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்சாராம். எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே காமராசர் வந்து இந்த தமிழ்நாட்டை நோக்கி ஓடி வரக்கூடிய தண்ணி வந்து திரும்ப கர்நாடகாவுக்கு போகப்படுறதில்ல, அப்ப இது எங்க போனா என்ன, உனக்கு கால்வாய் வெட்டினா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு அதுக்கு அவர் பேசுறார். காமராசர் பேசின உடனே அன்றைக்கு கர்நாடக முதலமைச்சர் வந்து அந்த தன்னோட பேச்சுக்கு வருத்தம் தெரிவிச்சு அனுமந்தப்பா வருத்தம் தெரிவிச்சு அந்த புள்ளம்பாடி கால்வாய் திட்டம் வந்து அமலாக்கம் செய்யப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. காமராசர் ஒட்டுமொத்தமா 6 அணையை என்னமோ கட்டியிருக்காரு. எல்லாமே 70 ஆண்டுகளை கடந்து உறுதியா இருக்குது. இப்படி எல்லாத்தையும் வந்து அவரோட ஆட்சி காலத்துல தொழில்துறை வளர்ச்சி, அவர் ஆட்சி காலத்துல கல்வித்துறையில மறுமலர்ச்சி, அவர் ஆட்சியில வந்து எல்லாமே சரியா இருந்துச்சு.
காமராசர் நேர்மையா இருந்தார் ஒரு பக்கம், அவர் பக்கத்துல இருந்தவங்க நேர்மையா இருந்தாங்க. அவங்க யார் யார் தெரியுமா? கக்கன் தெரியும் எல்லாருக்கும். கக்கன் வந்து குடும்பம் இருந்துச்சு, பிள்ளைக்குட்டி இருந்துச்சு. ஆனா கடைசி வரைக்கும் நேர்மையும் உண்மையுமா இருந்தாரு. கடைசி நேரத்துல வந்து முடக்கு நோயால பாதிக்கப்பட்டு கோட்டக்கல் மருத்துவமனை சிகிச்சைக்கு போறாரு. காசு தீர்ந்து போகுது. காசு தீர்ந்து போன பிறகு மதுரை அரசு மருத்துவமனை வறண்டால கிடந்து அப்படி கஷ்டப்பட்டாரு, பாடுபட்டார். அதே போல காமராசர் அமைச்சராக இருந்தவர் ராமையான்னு ஒரு ஐயா. அந்த ராமையாங்கிற ஐயா சென்னையில இறந்து போய் புதுக்கோட்டை, சொந்த ஒரு புதுக்கோட்டை கொண்டு போறது காசு இல்லாம அவரோட ஈம சடங்குக்கு மக்கள்கிட்ட கையேந்திராங்க. யாரு? காமராசர் அமைச்சராக இருந்த ராமையாவுக்கு. அதே போல கன்னியாகுமரியை சேர்ந்த லூர்து அம்மா அப்படின்னு ஒருத்தாங்க. அவங்களும் காமராசர் அமைச்சர்களை அமைச்சரா இருந்தாங்க. அவங்க கடைசி காலத்துல அநாத ஆசிரமத்துல அநாத போல இறந்து போனாங்க. இவங்க யாரும் தனக்குன்னு சொத்துக்களை சேர்த்து வைக்கல, அரசு பணத்தை வந்து கையாடல் செய்யல, ஒரு ரூபா லஞ்சம் வாங்கல, ஊழல் செய்யல, உண்மையும் நேர்மையுமா வாழ்ந்து இறந்து போனாங்க. காரணம் அந்த தலைவன், அந்த தலைவனின் வார்ப்பு, அந்த தலைவன் போலவே அவங்களோட இருந்தவங்களா இருந்தாங்க. அப்படிப்பட்ட தலைவனை தான் வாழ்ந்த காலத்துல அவ்வளவு கொச்சைப்படுத்தி இழிவாக பேசியது திமுக. அது மட்டும் இல்லை, இப்ப ஒரு வருஷம் இருக்கு நினைக்கிறேன், நம்ம ராஜீவ்காந்தி இருக்கா அப்படி இல்லை, ராஜீவ்காந்தி திமுகவில் போயிருக்கா அப்படி இல்லை, சக்கர நாற்காலி சதிகாரன் புகழ் ராஜீவ்காந்தி. அந்த ராஜீவ்காந்தி ஒரு மேடையில பேசுறப்ப காமராசர் வந்து புதுசாலாம் பள்ளிக்கூடம் கட்டல, புதுசாலாம் பள்ளிக்கூடம் கட்டல, ராஜாஜி மூடின பள்ளிக்கூடங்களை திறந்தாரு அப்படின்னு பச்சை பொய்ய சொல்றேன். கூச்சம் இல்லாம பச்சை பொய் சொல்றேன். அப்புறம் 2-3 இடங்கள்ல அவர் சொந்த காசை போடல, அரசாங்க பணத்தை வச்சுதான் பள்ளிக்கூடம் கட்டினாரு அப்படிங்கிறேன். அரசாங்க பணத்தை வச்சு காமராசர் பள்ளிக்கூடம் கட்டினார்னா இப்ப முத்துவேலரும் அஞ்சுகத்தம்மாளும் வெம்பாடு பட்டு உழைச்சு சேமிச்ச பணத்திலேருந்து கருணாநிதி பாலம் கட்டினாரா? கருணாநிதி ரோடு போட்டாரா? இல்ல முத்துவேலரோட அப்பாவோட அந்த தலைமுறை தலைமுறையா இருந்த சொத்தெல்லாம் வித்து இங்க கருணாநிதியும் ஸ்டாலினும் எல்லாம் பண்ணாங்களா? எல்லாம் மக்கள் வரி பணம் தானடா. அந்த வரி பணத்தை சுரண்டி தானே திமுகவோட இன்னைக்கு கட்சி இருக்குது, கருணாநிதி குடும்பம் இருக்குது. அப்ப எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சைப்படுத்துறாங்க. உண்மையிலேயே வந்து திமுகவோட மானத்தை காப்பாத்தது காமராசர் தான். அண்ணா வந்து அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்க அதிபர் நிக்சன் வந்து சந்திக்க மறுத்துறாரு. சந்திக்க மறுத்ததற்காக அதே நிக்சன் வந்து காமராசரோட புகழை கேள்விப்பட்டு இங்க இந்தியாவுக்கு வர்றப்ப நான் காமராசரை பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறப்ப காமராசர் சந்திக்க முடியாது, நிக்சன் சந்திக்க முடியாது, நம்ம ஊர் ஆள் அண்ணாவை சந்திக்க மறுத்தவர் தானே அவரு, அவரை நான் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்தவர் தான் காமராசர் பெருந்தலைவர். அப்ப யார் யாருக்கு உதவி பண்ணியிருக்கா அப்படின்னு பாத்துக்கணும். இதுல காமராசர் பத்தி பேசுறதுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு அதையும் கூடுதலா பேசணும். ஏன்னா இன்னைக்கு காமராசர் மேல பற்று இருப்பது போல பேசுறாங்க. இந்த கேடுகட்ட ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய இந்த கொடுங்கோல் ஆட்சியை காமராசர் ஆட்சி அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு. இத போல இந்த காமராசர் ஆட்சியை கொச்சைப்படுத்துற மனிதப்படுத்துறவனு உண்ட. காமராசரோட தங்கச்சி மகன் வந்து அடிதடியில் ஈடுபட்டுறாப்புல. அது கொடுத்து கேட்கறாங்க, இது மாதிரி தம்பி பண்ணிட்டாப்லையே அப்படின்னு. கைது பண்ணுங்க அப்படின்னு காமராசர் உத்தரவு போடுறாரு. கைது பண்ண பிறகு அவன் சட்டப்பூர்வமா விடுதலை பெற்றா பெற்றுக்கட்டும், இல்லைன்னா விடுங்க அப்படிங்கிறார் காமராசர். தன் தங்கச்சி மகனை வந்து கைது பண்ணுங்கன்னு காமராசர் உத்தரவு போட்டார். உங்க ஆட்சி காலத்துல யூடியூபர் இர்ஃபான் மேல வழக்குப்பட துப்பு இருந்துச்சாடா? யூடியூபர் இர்ஃபான் மேல ஞானசேகரனுக்கு பின்புலத்துல இருந்தவன் யார் யாருன்னு வழக்கு போட்டீங்களா? யார் யாருன்னு? இந்த அஜித்குமாரோட படுகொலைக்கு எவன் காரணம், எவன் உத்தரவு போட்டான்னு அவன் மேல வழக்கு போட்டீங்களாடா? நீங்க காமராசர் ஆட்சியை நடத்துறீங்களா? இதை செல்வ பெருந்தகை கூச்சம் இல்லாம திமுக வந்து சீட்டு கொஞ்சம் கூடுதலா கொடுக்கும் அப்படின்னு நினைச்சாரா என்னவோ. இந்த கேவலம் கட்டத்தனமா சொல்றாரு. காமராசர் இருந்த காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ், அன்னைக்கு இருந்தது இந்திரா காங்கிரஸ். இந்திரா காங்கிரஸ் காமராசரை கைது செய்ய உத்தரவிட்டது. இன்னும் சொல்ல போனா இந்திரா காந்தி அம்மையார் எந்த காமராசர் இந்திரா காந்தி அழைத்து வந்து பிரதமராக்கினாரோ அதே Indira Gandhi who is Kamaraj அப்படின்னு கேட்டார். யார் காமராஜர்னு கேட்டார். யாரு? இந்திரா காந்தி. இந்த காமராஜர் படத்தை பார்த்தா கூட அந்த காட்சி வரும். இந்திரா காந்தி அம்மையார் யார் காமராசர் கேட்டார். அந்த இந்திரா காங்கிரஸ். ஐயா காமராசர் இருந்தது ஸ்தாபன காங்கிரஸ், இது வேற அது வேற. அவர் இறப்புக்கு பிறகாக ரெண்டையும் சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு சேர்த்துட்டு நாங்க தான் காமராசருக்கு அத்தாரிட்டிக்கிறாங்க காங்கிரஸ்காரங்க ஒரு பக்கம். அதனால வரலாற்றை திரிக்க முயற்சி பண்றாங்க. நாம் வாழ்ற சமகாலத்துல இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்து பெருகி போயிருக்கு. எல்லாத்தையும் நம்ம கண்காணிக்கிறோம், எல்லாத்தையும் சோதனை பண்றோம். இந்த காலத்திலே கதை இழந்தாங்க. என்ன, ஆப்பிரிக்காவில தான்சானியா பகுதியில பழங்குடி மக்கள் வந்து ஸ்டாலின் ஆட்சியை பார்த்துட்டு அவங்களா முன் வந்து ஸ்டாலினை பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க, வாழ்த்தி பாட்டு பாடுறாங்க அப்படின்னு கதை சொன்னாங்க. அப்படிப்பட்டவங்க வரலாற்றுல என்னென்ன திரிவுகளை செய்வாங்க. என்ன கூத்து அப்படின்னா, சமூக வலைதளங்கள ஒரு பதிவு போய் தீயா பரவிக்கிட்டு இருக்குது. என்னன்னா, அம்மையார் தமிழச்சி தங்கபாண்டியன் போட்ட பதிவு, பழைய பதிவு, அவங்களே பதிவை போட்டு நீக்கிட்டாங்க. அந்த பதிவு என்னன்னா, கருணாநிதி வந்து முதலமைச்சர் இருக்கிறப்ப விடுதியில உட்காந்து, ஏதோ ஒரு தங்குற விடுதியில உட்காந்து அரசு கோப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அப்ப மின்சாரம் இல்லையா, மின்சாரம் இல்லைங்கிறதுனால மெழுகுவர்த்தியை வச்சு கோப்புகளை பார்த்து சரி பார்த்து எழுதிட்டு இருந்தாராம். அந்த சமயத்துல திடீர்னு மெழுகுவர்த்தியை அணைச்சிட்டு இன்னொரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சாராம்.
இன்னொரு இதுல எழுத ஆரம்பிக்கிறாராம். என்னன்னு பார்த்தா, இவ்வளவு நேரமா வந்து நான் வந்து மக்களுக்கான பணி செஞ்சேன், அதனால அரசு கொடுத்த மெழுகுவர்த்தியை பயன்படுத்தினேன். இப்ப வந்து என் சொந்த வேலையை பார்க்கிறேன், அதனால இந்த மெழுகுவர்த்தியை அணைச்சு விட்டு என் சொந்த காசுல போட்ட மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சு நான் வந்து வேலை செய்றேன் அப்படின்னு கருணாநிதி சொன்னாப்லையா. இந்த கதை இருக்கு பாருங்க, இந்த கதையை வந்து கூச்சம் இல்லாம சமூக வலைதளங்கள்ல பகிர்றாங்க. கருணாநிதி எப்படிப்பட்ட ஆளு, ஊரே முங்காம் போடுற ஆளு, ஊரழிச்சு உலையில போடுற ஆளு, அந்த ஆள் வந்து இவ்வளவு சிக்கனமா இருந்தாரு. அது இன்னொரு கதை சொல்லுவாங்க இல்ல, கருணாநிதி வாகனத்துல போய்கிட்டு இருந்தாரு, கார்ல போய்கிட்டு இருந்தாரு. அப்புறம் என்னாச்சு ஒருத்தன் கேட்கிறேன். அப்புறம் என்ன, பின்னாடி அந்த வண்டியோட உரிமையாளர் வந்து துரத்திட்டே வந்தாரு அப்படின்னு. அந்த மாதிரிதான் கருணாநிதி. அந்த கருணாநிதியோட பிம்பத்தை வந்து பிம்பம் என்ன இருக்குது, கருணாநிதி புகழ் என்ன இருக்குது, கருணாநிதி துரோகின்னு தெரியும். கருணாநிதிங்கிற அந்த பிம்பத்தை வந்து காப்பாற்ற முடியல. என்னென்னமோ கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விட்டு பார்த்தாங்க தமிழ்ல தலைவர் முத்தமிழ் அறிஞர்னு. ஆனா கருணாநிதி துரோகின்னு தெரிஞ்சு போச்சு. கருணாநிதிக்கு புனித பிம்பம் கட்ட முடியல. அப்ப இருக்கக்கூடிய புனிதர்களை எல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய கேடுகட்ட வேலையை இந்த திமுக செய்து, இதுக்கு சாட்டை அடியும் செருப்படியும் வரக்கூடிய தேர்தல் காலத்துல கட்டாயம் மக்களாக கொடுக்கப்படும்.